ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரேவும் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு வக்ர அதாவது க்ரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை சித்தயோகம் பூச நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம் கடகராசி வேறு குரு உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம் வேறு நல்ல ஒரு நல்லா நல்ல ஒரு நட்சத்திரத்தில் அந்த அன்னைக்கு குரு வக்கர நிவர்த்தி அடைகிறது பெரிய விசேஷம் வக்ர நிவர்த்தி எவ்வளோ நாளைக்கு இருக்குது அப்படின்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரணும் ரிஷபத்திலேயே குரு வக்கர நிவர்த்தி பெற்று நல்லபடியாக இருக்க வக்கரம்ன்றதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அதாவது வலு இழந்து போகுதல் இல்லைன்னா பின்னுக்கு செல்லக்கூடிய மாதிரி தெரியுது ஒரு மாயை ஏன்னா வேகமாக போகக்கூடிய கிரகங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அதே வேகத்தில் போகக்கூடியது பின்னுக்கு செல்லக்கூடியது மாதிரி ஒரு மாயை தோற்றம் இருக்கும் இதன் மூலியமாக குருவினுடைய பலன்கள் அந்த அளவு ஏற்றத்தை கொடுத்துருக்காது இப்போ பார்த்த குருவினுடைய பலன்கள் மிகப்பெரிய ஏற்றத்தோடு வீரியத்தோடு செயல்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது சரி இப்போ பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார் இதன் மூலியமாக பார்த்து குரு அப்படின்னு சொன்னோம்னாலே குரு பார்க்கக்கூடிய நன்மை குரு அப்படின்னு சொன்னோம்னாலே முழு சுவர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியவர் வந்து தேவகுருவான குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வியாழன் கிரகத்தை தான் சொல்கிறார் இவர் வந்து இருந்த இடத்தையும் சுபப்படுத்துவார் பார்க்கக்கூடிய இடத்தையும் சுபப்படுத்துவார் இதுதான் இவருடைய பெரிய விசேஷமே பகை என்பது எதுவுமே கிடையாது அதை தவிர வந்து எதிரா எதிர் இடத்துல போயிட்டார் அதாவது எதிராளிகளோட போயிட்டார் அப்படின்னால வந்து இதுவாக கொடுத்துடுவார் அதாவது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கறதுக்கு பதிலாக தோல்வியை கொடுப்பார் அப்படின்றது கிடையாது ஒன்று குரு வந்து பார்த்தார்னா அந்த இடம் சுபப்படும் இல்லைன்னா அந்த இடத்துல ஒன்றும் இல்லாமல் அவர் ஒன்றுமே பேச ஒன்றும் பண்ண மாட்டார் அசுபப்படாது அது வந்து குருவினுடைய ஒரு பெரிய ஏற்றம் அதனால் வெற்றி கிடைக்கும் அப்படின்னா குரு இருந்தால் வெற்றி குரு இல்லைன்னா தோல்வி கிடைக்குமா தோல்வி கிடைக்காது வெற்றிக்கு அவர் வழி வகுக்க மாட்டார் அவ்வளோதான் சரி இப்போ குரு வந்து ரிஷபராசியில் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலே என்னால் குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியவது ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விச்சிகத்திலையும் அதாவது எல்லா கிரகங்களுக்கும் உண்டான பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் இடத்துல விழு அதை தவிர விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஒம்பது அப்படின்னு ரெண்டு இடத்த சொல்கிறோம் அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து கன்னியிலையும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடியது மகரத்திலையும் விழப்போகிறது இதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் குருவை ஏன் அவ்வளோ இதுவாக சொல்கிறோம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாவது ராசிக்கும் பன்னெண்டாவது ராசிக்கும் அதிபதி அவர்கள் ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடியது பாக்யஸ்தானம் அதாவது பிதாவை குறிக்கக்கூடியது தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் பிதாவை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தந்தையின் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் அதை தவிர வந்து பாக்யங்கள் மூதாதையர்களின் சொத்துக்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்க நினைக்காமையே நீங்க எது நினைக்கிறீங்களோ அதை வந்து நிற்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அது வந்து குருவினுடைய இயல்பு தான் குரு பார்க்க கூடி நன்மை குரு இருக்கும் வீட்டை விட பார்க்கும் இடம் வந்து அதீத பலப்படும்னு சொல்லக்கூடியது பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது அயன சயன போகஸ்தானம் நல்ல விரயஸ்தானம்னு சொல்லக்கூடியது இதில் குரு வந்து அவருடைய காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாவது வீடாக இருக்கிறதுனால சுப செலவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் செலவுகளும் வந்து கரெக்டாக பார்த்து செலவு பண்ணும் தேவையற்ற செலவுகள் செய்யக்கூடாது அது தவிர வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாம் வந்து நல்லபடியாக ஏற்றம் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் மத சம்பந்தமான விஷயங்கள் மத குருமார்கள் இவர்கள் எல்லாருமே இந்த குருவின்

சரி குரு வந்து காரகத்துவம்னு சொல்லக்கூடியது பார்த்தேன்னா அவருடைய முக்கியமான காரகத்துவத்தை சொல்லும் பொழுது தனஸ் தனத்திற்கு அதிபதியும் சொல்லக்கூடியவர் குரு தன காரகன்னு சொல்லக்கூடியவர் அது தவிர வந்து குழந்தைக்கு புத்திர காரகன்னு சொல்லக்கூடியவர் அதனால் வந்து பார்த்த குரு அந்த புத்திர ஸ்தானத்தையோ புத்திரக காரகனையோ பார்த்தாரையானால் அதாவது புத்திரஸ்தானத்தின் அதிபதியோ பார்த்தாரேயானால் அந்த ஜாதகத்திற்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் எவ்வளோ பேருக்கு குழந்தை இல்லாமல் அவ ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கா அவளுக்கு வந்து குரு பார்வை ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இதன் மூலியமாக அவர்களுக்கு இவ்வளவு நாள் திருமணமாகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கும் இப்பொழுது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் சரி இப்போ குரு பார்த்தீர்களேனால் குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஏழு ஒம்பது அதையும் சொல்லிட்டோம் குருவினுடைய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவுக்கு எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பொதுவாகவே குரு அப்படின்னு சொல்லும்பொழுது அவருக்கு ஒரு காயத்ரி மந்திரத்தை சொல்கிறோம் குருவினுடைய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ಗುರು ಬ್ರಹ್ಮ ಗುರು ವಿಷ್ಣು ಗುರು ದೇವೋ ಮಹೇಶ್ವರ ಗುರು ಸಾಕ್ಷಾತ್ ಪರಬ್ರಹ್ಮ ತಸ್ಮೈ ಶ್ರೀ ಗುರವೇನ ಮಹಾ ಇಂದ ಗುರು ಗಾಯತ್ರಿ ಮಂತ್ರವು ಇದು ಇಲ್ಲ ಓಂ ರಿಷಭದ್ವಜಾಯ ವಿತ್ಮಹೇ ಕೃಣಿ ಹಸ್ತಾಯ ಧೀಮಹಿ ತನ್ನೋ ಗುರು ಪ್ರಚೋದಯಾತ್ ಗುರು ಗಾಯತ್ರಿ ಮಂದ್ರತೀ ಅದು ತವರ ಪಾತ್ರ ಇಲ್ಲ குரு தேவாய வித்மகி பிரம்மானந்தாய தீமகி தன்னோகுரு குரு யாத்து அப்படின்ற இன்னொரு காயத்ரி மந்திரமும் இருக்குது இது எல்லாத்தையுமே நான் வீடியோவில் அட்டாச் பண்ணி போடுறேன் உங்களுக்கு நீங்களும் பார்த்து பயனடைங்க இந்த குருவினுடைய காயத்ரி மந்திரம் ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது அதாவது இந்த குரு கோச்சார குரு அந்த அளவு ஏற்றத்தில் இல்லாதவர்கள் கண்டிப்பாக சொல்லணும் இது சொல்கிறதன் மூலியமாக குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமாக இல்லாமல் இருக்கும் சரி இதற்கு பிறகு பார்த்தாலே குருவுக்கு அப்படின்னு சொல்லும்போது அரச மரம் விநாயகர் அதை தவிர வந்து சந்தன மரம் அதை தவிர குருவுக்கு அப்படின்னு சொல்லும்போது தட்சிணாமூர்த்தி மஞ்சள் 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 கலர் வேஷ்டி மஞ்சள் கலர் துண்டு மஞ்சள் கலர் ஆடைகள் அதை தவிர பார்த்தாலே ஏனால் மஞ்ச கொண்ட கடலை இதெல்லாம் வந்து குருவினுடைய வஸ்துக்கள்னு சொல்லக்கூடிய தங்கம் இதெல்லாம் வந்து குருவினுடைய வஸ்துக்கள்னு சொல்லக்கூடியது இது குருவை பத்தி சொல்லும்போது சொல்லிட்டே இருக்கலாம் குரு அப்படின்னு சொன்னோமே ஆனால் குருவினுடைய ப எளிய பரிகாரங்கள்னு சொல்லக்கூடியது வந்து வியாழக்கிழமையில கடலை சுண்டல் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவில்லையோ சிவன் கோவில்லையோ இல்லை விஷ்ணு கோவில்லையோ உங்களால் முடிஞ்சது சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கோ கொண்டு போய் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அதாவது பிரச்சனைகள் நிச்சயமாக குறையும் பிரச்சனைகள் என்ன வரும் அப்படின்னா குருவின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தனா பணமுடை வரும் எப்படி வரும்னா தன காரகன்றதுனால உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து அந்த காலகட்டத்தில் வராது அதனால பண முடை வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதை தவிர புத்திர ஏற்படுவது கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா இது ரெண்டுத்திலையுமே மிகுந்த இது காரகத்துவம் பெற்று இருக்கிறதுனால பொதுவாகவே கோச்சாரத்தின் மூலியமாக சிறு தடங்கள் வரக்கூடிய காலகட்டம் யார் யாருக்கு குரு சரியாக இல்லையோ அவர்களுக்கு இந்த எளிய பரிகாரங்கள் சொல்கிறேன் இதை தவிர வந்து ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம பேசும்பொழுது அந்த ராசியில் என்ன ஏற்றம் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த ராசிக்கு வந்து எந்த கோவிலுக்கு போனால் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதேனால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் வரணும் எனக்கு அனுப்புங்க நான் என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றத போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அந்த சந்தி ஆனால் நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதை

நட்சத்திரங்கள் காலரை முக்கால் அப்படின்னு உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடியதும் ஒரே ராசியில் பார்த்தலையானால் ஒரு பாதத்திலிருந்து அடுத்த வாதங்கள் மாற்றங்கள் இருந்ததுனாலும் உங்களுடைய தசாபுக்தியினுடைய அதாவது வெளிப்பாடுகள் நிச்சயமாக மாறும் அதனுடைய விளைவுகள் நிச்சயமாக மாறும் அதனால் அதை முதல்ல பார்த்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட அப்பாயின்மெண்ட் கொடுத்து பேசுகிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்கர நிவர்த்தி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான பலன்கள் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி சனி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கு உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டுருக்கு ஏழரை சனி காலகட்டம் அதுவும் வந்து பாத சனி நடக்கிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் உங்களுக்கு இவ்வளவு நாளாக குருவும் வக்கரமாக இருந்து உங்களுடைய உடல்நிலையில பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திப்ப மன கிளேசங்கள் அதிகமாக இருந்திருக்கும் என்னடா இது எது எடுத்தாலும் தடங்கள் வந்துட்டே இருக்கேன்னு ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும் பண வரவும் பிரச்சனை இருந்திருக்கும் ஆனால் இப்ப பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய வக்கர குரு குரு வக்கர நிவர்த்தியாரது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது இதன் மூலியமாக பார்த்த உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறார் உடல் நலத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது அது தவிர உடல் நலத்தில் மட்டும் அல்ல உங்களுடைய ராசிக்கு அஞ்சாவணத்தில் புத்திர காரகனே உட்காடுறதுனால புத்திரஸ்தானாதிபதி புத்திர காரகன்னு சொல்லக்கூடிய குரு உக்காடுறதும் புத்திரஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சுக்ரனும் குருவின் வீட்டில் உட்காந்து பரிவர்த்தனை அடைகிறதன் மூலியமாக திருமணமாக ரொம்ப நாளாக குழந்தைக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு அதுவும் வந்து இந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கவாடெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக குழந்தை பிராப்தி அவளுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதன் மூலியமாக குழந்தை பிராப்தி உண்டு உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பரிவர்த்தனை யோகத்தில் மூணாம் எல்லாமே வெற்றி வாய்ப்பு உங்களுடைய மிகப்பெரிய பத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கரன் வந்து உச்சம் பெற்ற மூணாம் இடத்துல இருக்க உங்களுடைய புது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும் ப கதை எழுதுகிறவங்க தவிர பா பாடல் எழுதுகிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அரசியல் செல்வாக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அதாவது ஆர்ட் டைரக்டர்ஸ் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் பெரிய ஏற்றமும் மாற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார் பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறார் அதை தவிர உங்களுடைய ராசியும் பார்க்குறாரு ஒம்பது பதினொன்னும் உங்களுடைய ராசி மூன்று இடத்தையும் பார்க்குறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புக்களை நிச்சயமாக கொடுப்பார் அது தவிர பார்த்த இல்லையானால் உங்களுடைய தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் Yeah. <sighs> திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்பும் பொருளுதவி வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும் லக்கு வந்து உங்களுக்கு ஃபேவர் பண்ணிடும் இந்த வாட்டி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல வந்து உங்களுக்கு லக்கு ஃபேவர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இதை தவிர பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்குறாரு பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மூத்த சகோதர சகோதரி ஸ்தானத்தை சொல்லுவோம் அதை தவிர இல்லையானால் இந்த மூத்த சகோதர சகோதரி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது எல்லா விதமான ஏற்றமும் கிடைக்கும் திடீர் பண லாபங்கள் கிடைக்கும் அதை ஒரு தொழிலில் வந்து பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்குறதன் மூலியமாக மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும் அது தவிர இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய பாக்கியம் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குருவினுடைய பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான தொண்ணூறு நாட்கள் மிக பெரிய ஏற்றமான நாட்களாக அமைய போகிறது உங்களுக்கு இதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அருகில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு இடம் இருக்கு அதாவது தென்குடி திட்டை அப்படின்னு சொல்லுவாள் அங்கே குருவுக்கு தனி சன்னதி இருக்குது அங்கே போயிட்டு குரு பகவானுக்கு உண்டான அதாவது தட்சிணாமூர்த்தின்னு சொல்லக்கூடிய ஒரு தட்சிணாமூர்த்திக்கு உண்டான பரிகாரங்கள் அதை தவிர தட்சிணாமூர்த்தியை போய் ஒரு தரம் சேவிச்சுட்டு வாங்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் நிச்சயமாக வரும் மொத்தத்தில் பார்த்தீர்களேனால் மகர ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் குழந்தை பிராப்தி உண்டு இரண்டாவது திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு வெளிநாட்டில் சென்று மேல் படிப்பு அதாவது பிஹெச்டி மேம் அதாவது மாஸ்டர்ஸ் டிகிரி எல்லாம் படிக்கக்கூடிய பாக்கியம் எந்த யூனிவர்சிட்டி நினைக்கிறீங்களோ அதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொழிலில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தையின் உடல்நிலையில் பெரிய ஏற்றம் இருக்கும் இளைய சகோதரர் மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்க கூடிய காலகட்ட பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எது எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விளக்காடு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு வக்கர நிவர்த்தி